அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணியை விரும்பி சாப்பிடுபவரா நீங்கள்? அப்போ உங்களுக்கே தெரியாமல் இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குளிர்காலம் வந்துவிட்டது. இந்த காலகட்டத்தில் உங்கள் உணவு வழக்கத்தில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் நாம் உணவில் அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டிய ஒரு பொருள்தான் பட்டாணியாகும். பட்டாணி பல தனித்துவமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளன. எடை இழப்பு முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்ப்பது வரை இதில் பல நன்மைகள் இருக்கிறது. இது உலகம் முழுவதுமே அதிக அளவு விளையும் பழமையான பயிர்களில் ஒன்றாகும். மேலும் இதனை எளிதாக சமைக்கவும் முடியும். பட்டாணி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சமைத்த பச்சை பட்டாணி அரை கப்பில் 81 கலோரிகள் மற்றும் 0.4 கிராம் கொழுப்பு மட்டுமே உள்ளது. உடல் எடையை குறைக்க அல்லது ஆரோக்கியமான எடையை பராமரிக்க முயற்சிப்பவர்களுக்கு இந்த பச்சை பட்டாணி ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். புரதம் தசை திசுக்களை உருவாக்க மற்றும் சரி செய்ய உதவும் ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்தாகும். இது திருப்தி உணர்வை ஊக்குவிக்க உதவுகிறது. இது கலோரி உட்கொள்ளல் மற்றும் எடை இழப்புக்கு வழிவகுக்கும். ஒரு அரை கப் சமைத்த பச்சை பட்டாணியில் 5 கிராம் புரதம் உள்ளது. இது சில அசைவ உணவுகளை விட அதிகமாகும். பட்டாணியில் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவில் இருப்பதால் வயிற்றை நீண்ட நேரம் முழுமையாக உணர வைக்க உதவுகிறது. எடை அதிகரிப்புக்கும் வழிவகுக்கும். அதிக அளவு பசியை குறைக்க இது சிறந்த தேர்வாகும். எடை இழப்புக்கு நார்ச்சத்து மற்றொரு முக்கியமான ஊட்டச்சத்தாகும். சாப்பிட்ட பிறகு உங்களை முழுமையாகவும் திருப்தியாகவும் உணர வைக்க இது உதவுகிறது. இது அதிக கலோரி உட்கொள்ளலை குறைக்க உதவும். கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவு எவ்வளவு விரைவாக இரத்த சர்க்கரை அளவை உயர்த்துகிறது என்பதற்கான அளவீடாகும். குறைந்த ஜிஐ கொண்ட உணவுகள் மெதுவாக செரிக்கப்பட்டு உறிஞ்சப்பட்டு இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இது பசியை குறைக்க உதவும். மேலும் எடை இழப்புக்கும் வழிவகுக்கும். பச்சை பட்டாணியில் குறைந்த ஜிஐ உள்ளது. பச்சை பட்டாணி விட்டமின்கள் A, vitamin C, vitamin K மற்றும் இரும்பு, மக்னீசியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்களின் நல்ல மூலமாக உள்ளது. இந்த ஊட்டச்சத்துக்கள் நல்ல ஆரோக்கியத்திற்கு அவசியம் மற்றும் எடை இழப்புக்கும் உதவுகின்றன. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.